வணக்கம், நான் Nirosan, Pallueir நிறுவனத்தில இருந்து. நிறைய பேர் கேட்பாங்க, அந்த கால சாப்பாட்டுல தான் அவர் அப்படி ஆரோக்கியமா இருக்கிறார், இப்ப இந்த காலத்துல வந்து சாப்பாடு வந்து சரியில்லையாண்டு. கம்பு, திணை, சாமை, குரக்கன், வரகு, இருங்கு அண்டு சொல்லப்படுற சிறுதானியங்கள் வந்து பண்டைய கால உணவுகள், அது ஏழைகளின் உணவுகள் என்று சொல்லப்பட்ட உணவுகள். இன்றைக்கு வந்து பணக்காரர்கள் மட்டும்தான் அதை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. டாக்டர்ஸும் அதை பற்றி யோசிக்கணும். ஒரு செல்வ செழிப்புன்றது உண்மையான ஆரோக்கியம். ஆரோக்கியம் இல்லையெண்டா செல்வமே இல்லாம போயிடும். நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, நிறைய நல்லா உழைச்சி வச்சிருப்பாங்க. அவங்களோட ஆரோக்கியத்தை திருப்பி வாங்குறதுக்காண்டி அவ்வளவு உணவை அவ்வளவு செல்வங்களையும் வந்து இழந்து திருப்பி ஆரோக்கியத்தை வாங்குறதுக்காண்டி யோசிப்பாங்க. அதுதான் உண்மையான முரண்பாடு. சரியான உணவு, சரியான உணவு பழக்க வழக்கம், சரியான அதாவது ஆரோக்கிய உணவுகள், ஆரோக்கியமான உணவு பழக்கம், அதை தாண்டி இருக்கிறது நல்ல உடற்பயிற்சி. இந்த மூன்றும் தான் வந்து ஒருத்தனை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். சரியான ஆரோக்கியம்தான் அவன் செல்வ செழிப்பையும் பணக்காரனாகவும் மாற்றுறது சரியான ஆரோக்கியம். சுவர் இருந்தால் சித்திரம் வரையலாம் என்று சொல்லுவாங்க. ஆரோக்கியத்தை நாங்க பார்க்கணுமெண்டா சரியான உணவு, உணவுன்றது வந்து நஞ்சற்ற உணவா இருக்கணும். நஞ்சற்ற உணவு இந்த காலத்துல வந்து எங்க கிடைக்குதுண்டா சிறுதானியத்தோட சேர்ந்து உணவை நாங்க உட்கொள்ளிக்க நஞ்சற்ற உணவு கிடைக்கும். நன்றி.